ஆமாம் என்ன தம்பி, உங்கள் மாமா பையன் ஏதோ ஸ்கூல் சேர்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, என்ன ஏதாவது முடிவு எடுத்தாங்களா?
அதானே தெரியல, வீட்டு பக்கத்துல நல்ல ஸ்கூலாக இருந்தால் தேடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூலாக இருந்தால் சொல்லுங்கண்ணே.
அட ஆமாங்க, இந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களோட கன்ஃபியூஷன் போக்குறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்கூலுக்கு கிளம்பி வந்திருக்கோம். அட ஆமாங்க, இன்னைக்கு நம்ம Chidambaram omkalam thirunagarல லொக்கேட் ஆயிருக்கிற ஸ்ரீ மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீகேஜிலேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த ஸ்கூலோடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் இந்த ஸ்கூலில் எப்படி எப்படிலாம் கிளாஸ் எடுக்கிறாங்க, இந்த ஸ்கூலில் பசங்களுடைய நாலேஜ்லாம் எப்படி இருக்குது அண்ட் இந்த ஸ்கூலை பற்றின ஃபுல் டீட்டெயிலிங் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உள்ளே வந்து நிறைய பசங்களை இவங்களுக்கு கோச் பண்ணுற விதமே வேற லெவலாக இருக்குது. அண்ட் செப்பரேட் செப்பரேட்டாக இங்கே இருக்கிற இங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி கோச்சிங்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூலில் karate, yoga, abacus, Hindi class, spoken English class அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கிளாஸஸ் வந்து இவங்க படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
நம்ம இங்க
வாங்க நம்ம மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூல் எப்படி இருக்குது அண்ட் இவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்னென்ன மாதிரியான கோச்சஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்கள் வீட்டு குட்டி பசங்களை இந்த ஸ்கூலில் நீங்கள் வந்து சேர்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உ
இந்த சம்மருக்கு அப்புறம் ஜூன் மந்த் ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த ஸ்கூலோடைய அட்மிஷன்ஸுக்கு உங்கள் வீட்டு பசங்களையும் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே நம்ம omkalam thirunagarல லொக்கேட் ஆகிருக்கிற ஸ்ரீ மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூலை வந்து உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க ஸ்கூல் உள்ள போயிட்டு பசங்களுடைய நாலேஜ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
School attention, school standard, school attention, school standard, school attention. Tamil தாழ்த்துகள்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த தெளிலொழுகும் சீராரும் மரணம் என திகழ் பரந்த கண்டமிதில் தெக்கணமும் மதி சிறந்த ராவிலக திருநாளும் தக்க செத திறமுதரும் தரிசனமும் திரகுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலக இன்பமுற எத்திசையும் புகழ் மறக்க இருந்த பெரும் தமிழழகே தமிழழகே உன் சீரிழமை செய்ய பிளந்து சேப்பந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
Pledge.
India is my country.
India is my country.
All some stars.
All in the sun.
I love my country.
I love my country.
And I am proud of.
And I am proud of.
And heritage.
And I shall always.
I shall always. Take the beauty of it.
Take the beauty of it.
I shall love my parents.
I shall love my parents.
Teachers on the left.
Teachers on the Respect.
Respect. Keep on to courtesy.
Keep on to courtesy.
To my country.
To my country.
And my people.
And my people.
And my nation.
And my India well.
India well. In the purpose love. Bless my happiness.
School attention, school standard, school attention, school standard, school attention, school standard.
பொண்ணு
என்கிட்ட தானே இந்த சகாயம்.
என்னப்பா போவேன் ஆக்ஷன் தான் உங்களுக்கு.
நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்? அடிஷன். என்ன டாபிக் பார்க்க போறோம்? அடிஷன் என்ன? கூட்டல். அடிஷன் என்ன? கூட்டல். How many picture? எத்தனை இங்க மேங்கோ இருக்கு? எத்தனை மேங்கோ இருக்கு? இருக்கு கவுண்ட் பண்ணு. டூ டூ மேங்கோ இருக்கா? அப்ப எங்க எத்தனை மேங்கோ இருக்கு? அப்ப கவுண்ட் பண்ணு. த்ரீ. எத்தனை மேங்கோ இருக்கு? டூ பிளஸ் ஒன் எத்தனை? த்ரீ. டூ பிளஸ் ஒன் எத்தனை? இங்க எத்தனை? எல்லாமே சொல்லுங்க.
It can walk. It can run. Is this a fish? It can swim. It cannot run. It cannot live. It can walk. It can run. It cannot fly. டாகால பறக்க முடியுமா? டாகால ரன் பண்ண முடியுமா? டாகால ஓட முடியுமா? ஓட முடியாதா? It can walk. It can run. It cannot.
He, she, it வந்தா என்ன எழுதணும்? He, she, it. He, she, it என்ன? Singular. He, she, it என்ன? Singular. He, she, it வந்தா என்ன ரைட் பண்ணணும்னு சொன்ன? Is, is, was. Is, was. Was singular. He, she, it என்ன? Singular. என்ன போடணும்னு சொன்ன? சவுண்டா சொல்லு. என்ன? They, we, you என்ன?
ஓகேவா? வுட்ல நம்ம என்னதான் ப்ரிப்பேர் பண்றோம்? என்னென்ன ப்ரிப்பேர் பண்றோம்?
Shell, shell, door, chair,
sweet. இதெல்லாம் நம்ம எதை ப்ரிப்பேர் பண்றோம்? எதுல தயாரிக்கிறாங்க? எதுல ரெடி பண்றாங்க? ரப்பர்ல தான். சரியா? ஸ்டாண்ட் அப் பண்ண சொல்லு. சொல்லுப்பா, என்னென்ன ப்ரிப்பேர் பண்றாங்க? ஆ.
Ah.
Rubber band, eraser.
Mm. Very good. Sit down. Mathematics. Spoon. Shelf. Full. Ah. Very good.
அடுத்து செகண்ட் கொஸ்டின், யாருக்கு ஆபத்து வந்ததாக நரி கூறியது?
முயலுக்கு ஆபத்து வந்ததாக நரி கூறியது.
ஃபர்ஸ்ட் என்ன போடணும்? விடைன்னு போடணும். மு ய லு இ கு, முயலுக்கு. இத மட்டும்தான் நீ என்ன பண்ண போற? சேர்க்க போற. ஓகேவா? முயல்.
பாருங்க, தேர்ட் லெசன்ல rights and duties of children. டெய்லியும் சில்ட்ரன்ஸ் வந்து எப்படி நடந்துக்கணும், நல்ல பழக்கங்களை எப்படி கத்துக்கணும், அதை பத்தி தான் இந்த லெசன். ஓகேவா? Disturb others like this, there are so some rules அம்மா. ஓகேவா? என்ன சொல்றாங்க? நாங்க வந்து டைமுக்கு ஸ்கூலுக்கு வரணும்ட்டு எங்க ஸ்கூல்ல சொன்னாங்க, டீச்சர்ஸ் சொல்றாங்க. அதே மாதிரி லெசன் நடத்தும் போது மற்றவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி நீங்க என்ன டீச்சர்ஸ் வந்து என்ன சொல்லி தந்தாங்களோ அதே மாதிரி நீங்க கத்துக்கோங்க, அதே மாதிரி செயல்படுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி என்ன பண்ணக்கூடாது? கிளாஸ் நடத்தும் போது கவனிக்கணும், மத்தவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓகேவா?
Bought a T V, a washing machine and a bike at the cost of rupees twelve thousand five hundred, rupees fourteen thousand nine hundred ninety-nine and seventy-five thousand. Respectively, find the total amount spent by Arun. Sum பாரு. Cost of T V வந்து amount எவ்வளோ? Zero nine nine எவ்வளோ வரும்? Nine. Zero nine nine five plus nine fourteen four twelve. Very good. Twelve into one plus one four hundred ninety-nine rupees.
இது போடுங்க. வாங்க.
ஏன்டா ஸ்கூலுன்னா இதெல்லாம் இருக்குன்னு.
இங்கெல்லாம் உட்காந்தா ஊஞ்சல் தாங்குவாங்க. ஊஞ்சல் உட்காந்து ஆடுறியா?
Good day to all. My name is M. Fazila from, from U K G. I am a student of Sri Maharishi Vidya Mandir Chidambaram. I am very excited to speak about my school. School. It is one of the best school. The building of my school is very beautiful. There is a spacious playground. Our teachers are very talented and kind. I like my friends very much. Enjoy our learning. Thank you to all.
Hi friends, அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லூஃபியா சஹானா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது கல்வியை பற்றி உங்கள் முன் பேச வந்துள்ளேன். உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் கல்விதான் சிறந்த செல்வமாகும். கல்வியானது மனிதனை சிறந்த ஒழுக்கம் உள்ளவனாக மாற்றுகிறது. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று ஔவையார் பெருமையாக பாடுகிறார். கல்வி கற்றவரிடம் ஒழுக்கம், பண்பு, நேர்மை, நீதி ஆகிய அனைத்தும் ஒருங்கே அமைந்து காணப்படும். இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து என்கிறது ஆத்திச்சூடி. கல்வி என்பது மிக பெரிய சொத்தாகும். கல்வி கற்றவன் எந்த இடத்திற்கு சென்றாலும் அவன் பிற சமூகத்தால் மதிக்கப்படுகிறான். ஒருவனுடைய தலை எழுத்தை, குடும்ப சூழ்நிலையை மாற்றி அமைப்பது கல்வி ஒன்றே. கல்வி தொழிலுக்கு வழிகாட்டுகிறது. மனிதர்களுக்கு கண் போன்றதுதான் கல்வி. கல்வி செல்வத்தை ஒவ்வொரு மனிதனும் கண் கண்ட தெய்வமாக கருத வேண்டும். நன்றி.
Good Everyone, मछली जल की रानी है, जीवन इसका पानी है। हाथ लगाओ मर जाएगी, बाहर गिरा तो मर जाएगी। Thank you. Good evening everyone. Baba, Betsy, love you and never. Yes sir, yes sir, beautiful. One for my master, one for my dummy, one for a little boy, two the sound and land. அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை தீனா சுட்டப்போ உள்ளார் மாறாதே நாம் சுட்டவடே இனியுள்ளவாக இன்னார்குவார் கடியிருப்ப காய் தவர் தட்டு கற்க கசட கற்பவை கற்றபின் இருக்காகடுத்து தக குணம் நாடி குற்றம் நாடி ஆற்றல் மிகை நாடி மிக்க கொளல். நன்றி நன்றி. அனைவருக்கும் வணக்கம். கூ கூ நேரண்டி, கு கு நேரண்டி, பச்சை காட்டோட சாயலுக்கு நேரண்டி, என் திருப்பதிக்கே கண்ணோட, ஏழைக்கு நேரண்டி, என்னோட என்னடா, ஏழால் வருகிறார். Thank you.
School attention, school stand ready, school attention, school stand ready, school attention, national anthem.
Jana Gana Mana Adhinayaka Jaya He Bharat Bharat Vidhata Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Ganga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal Java Shiksha Ganga Java Shivanahe Jave Java Shubhashish Mare Jave Java Shayadada Jana Gana Mangala Nayaka Jaya He Bharat Bharat Vidhata Jaya He Jaya He Jaya He Jaya Jaya Jaya
மக்களே, நம்ம ஸ்ரீ மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா first aid kit, fire extinguisher, C C T V camera, அப்புறம் R O drinking water, rest room ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்கூல் ஃபுல்லாகவே எக்கச்சக்கமாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ளே கிரவுண்டுமே இருக்குது. அண்ட் ரொம்ப காத்தோட்டமான விசாலமான வகுப்பறைகள் இவங்க வந்து இந்த ஸ்கூலில் கட்டி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கூலில் உங்கள் பசங்களை சேர்த்து அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்றைக்கே நம்ம ஓமகுலத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூலை இன்றைக்கே வந்து காண்டாக்ட் பண்ணி பாருங்க. அப்போ தான் இவங்களுடைய ஃபுல் ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் வீட்டு பசங்களை இப்போ தான் நீங்கள் ஆரம்ப பள்ளி, அதாவது தொடக்க பள்ளியில் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஸ்ரீ மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீகேஜிலேருந்து இவங்களுடைய கிளாஸஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இவங்களுடைய ஸ்கூல்ஸை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இந்த ஸ்ரீ மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூல்ல வந்து ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்கிறாங்க.
நம்ம மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூல்ல உங்க பசங்களுடைய திறமைகளை மேம்படுத்தக்கூடிய வகையில fancy dress competition, yoga class, karate, Hindi class, spoken English class, abacus, ஸ்போர்ட்ஸ்னு எக்கச்சக்கமான எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லயும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இவங்க ஒரு ஒரு பசங்களையும் நல்ல கேர் எடுத்து படிக்க வைக்கிறதுனால உங்க பசங்க நல்ல வெல் நாலேஜாகவும் ஆகி ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல போய் ஜாயின் பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம ப்ரீ கேஜி, எல்கேஜி, யூகேஜிக்கு பள்ளி கட்டணத்துல இருந்து டேர்ம் ஃபீஸ் ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்லயுமே பண்ணி தராங்க. நம்ம மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூல்ல வேன் வசதி இருக்கிறதுனால உங்க பசங்களை நல்ல பாதுகாப்பான முறையில ஸ்கூலுக்கு அனுப்பியும் விடலாம். உங்க பசங்க லெவன்த் டுவெல்த்ல நல்ல ஒரு மார்க் எடுக்கணும்னா அவங்கள சின்ன வயசுல இருந்து நல்ல ஒரு ஸ்கூல்ல ஜாயின் பண்ண வச்சு நல்ல ஒரு நாலேஜை வளர்த்தாதான் லெவன்த் டுவெல்த்ல அதிகமான மார்க்கும் எடுக்க முடியும். அதுக்கு நம்ம மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூல் உங்க பசங்களுக்கு ஒரு பெஸ்டான சாய்ஸாவே இருக்கும். நம்ம மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூல்ல உங்க பசங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ப நிறைய காம்படிஷன்ல கலந்துக்க வச்சு அதுக்கான சர்டிபிகேட்டுமே வாங்கி தராங்க. ஒரு ஸ்கூல் இருக்குதுன்னா முதல்ல அந்த ஸ்கூல் நல்ல ஒரு அமைதியான இடத்துல நல்ல ஒரு காத்தோட்டமான வகுப்பறைகளோட இருந்தா மட்டும்தான் உங்க பசங்க படிக்கிறது புரியவும் செய்யும். அந்த மாதிரி நம்ம மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூல் நல்ல ஒரு அமைதியான இடத்துல தான் அமைந்திருக்கு.
அப்புறம் என்ன தம்பி, ஸ்கூலை பத்தியா எப்படி இருக்கு?
ஸ்கூல்லாம் சூப்பராக இருக்குண்ணே, கோச்சிங்லாம் சூப்பராக இருக்கு.
ஆ
நான் இப்போ போய் வீட்டில் மாமாட்ட சொல்கிறேண்ணே.
ஸோ வீடியோ பார்க்குற நீங்களும் உங்கள் பசங்களை நம்ம மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூலில் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அண்ட் இவங்களோட ஸ்கூல் லொக்கேட் ஆயிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிதம்பரம் ஓமகுளம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருநகரில் நம்ம we Maharishi Vidya Mandir school locate ஆயிருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்களோட கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்லேயே போயிட்டு இருக்குது. ஸோ மறக்காமல் வந்து pre-K G, L K G, U K G, first, second, third, fourth, fifth வரைக்கும் இவங்களுடைய கிளாஸஸ் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ மறக்காமல் உங்கள் வீட்டு குழந்தைங்களை நம்ம மகரிஷி வித்யா மந்திரில் இன்றைக்கே ஜாயின் பண்ண வைங்க. ஸோ அவ்வளோதான், இதோட நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட்டோட மீட் பண்ணுறேன். Until then, bye bye, see the next video.